Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். தமிழ்நாடு ஏற்கனவே ராஜஸ்தான் ப்ரீ குவார்டர் ஃபைனல் ஜெயிச்சாங்க. அந்த வீடியோ போட்டு பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். இப்போ இது என்ன match? Quarter final, Tamil Nadu beat Chandigarh. நேற்றே மூணு மேட்ச் விளாண்டாங்க அவங்க. பீகார்ட்ட ஒன்று, ராஜஸ்தான் ஒன்று, சண்டிகர்ட்ட ஒன்று. என்ன ஃபிட்னஸ் ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம் அந்த மாதிரி விளையாடுறதுக்கு. இந்த மேட்ச் ரொம்ப டஃப்பாக வேற போச்சு. நாக் அவுட்டு செமிஃபைனலுக்கு போகிறது. தேர்ட்டி நைன் தேர்ட்டி செவன், ரெண்டு பாயிண்ட் டிஃபரன்ஸ்லாம் ஜெயித்தோம். ஃபர்ஸ்ட் ரைடு ஆஸ் யூஸ்வல் கார்த்திகா தான் எடுத்தாங்க. டச் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் சண்டிகர் போய் ஒரு போனஸ் மட்டும் தான் எடுத்தாங்க, ஒன் ஒன். சுஜி போனாங்க. அப்புறம் திரும்ப கார்த்திகா போய் டச் பண்ணாங்க. And seven two eight three இப்படி தான் போயிட்டு இருந்தது. சண்டிகருக்கு ஒரே ஒரு ஆள் பாக்கி இருந்தாங்க. அண்ட் லெவன் சிக்ஸ் அப்போது ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. ஆமாம், சீக்கிரமே நம்ம ஆல் அவுட் பண்ணிட்டோம். அண்ட் சூப்பர் டேக்கிளில் வந்து ஒரு டச் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் சுஜி போய் இன்னொரு சூப்பர் ரைடு போய் த்ரீ பாயிண்ட் ரைடு எடுத்தாங்க. சூப்பர் ரைடு ஃபிஃப்டீன் சிக்ஸு. இவ்வளோ ஒன் சைடடாக போயிட்டு இருந்தது. அண்ட் ஆஃப் டயத்தில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் செவன்டீன். அதுக்கு முன்னாடி தமிழ்நாடுக்காக சூப்பர் டேக்கிள் எல்லாம் எஸ்கேப் பண்ணாங்க. டுவெண்ட்டி ஃபோர் டென் அப்போ score. Seventeen twenty four seventeen half டயத்தில் வந்து ஏழு பாயிண்ட் லீடில் இருந்தோம். பட் அதுக்கப்புறம் அவங்க எடுத்தாங்க பாருங்க பிக்கப்பு, சண்டிகர் உடலை. அப்புறம் சத்யா தான் கடைசி பர்சன் இருக்கும்போது அவுட் ஆனாங்க. ஆல் அவுட் வேறு ஆனோம். சண்டிகர் ஃபர்ஸ்ட் ஆல் அவுட் ஆகும்போது eleven six, Tamil Nadu all out ஆகும்போது ஸ்கோர் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி அந்த நாலு point difference. Super tackle opportunity எதிர் டீம் இருக்கும்போது கார்த்திகை போனாங்களா, அவர் அப்படியே புஷ் பண்ணி வெளில தள்ளிட்டாங்க டேஷ். ஆமாம், தேர்ட்டி டுவெண்ட்டி எயிட் ஆச்சு ஸ்கோர் பாருங்களேன். ஏழு பாயிண்ட் லீடில் இருந்தது. நெருங்கி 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 ரெண்டு பாயிண்ட் லீட் ஆச்சு. அண்ட் சடன்லி ஒரே ஒரு பாயிண்ட் லீடுக்கு வந்துச்சு, தேர்ட்டி டூ தேர்ட்டி ஒன். ஒரு பாயிண்ட் தான் separating them. Thirty four thirty three score இருக்கும்போது கார்த்திகா ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தாங்க. மீன்ஸ் ஆர்கியூன்னா ஹார்ஷாலாம் இல்லை, என்ன madam what is this madam அப்படின்னு. அதுவும் லிப்பை நல்லா ரீட் பண்ண முடியுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு. மேட்ச் ரெஃபரி ஒத்துக்கல, ஒரு பாயிண்ட் தான் கொடுத்தாங்க, ரெண்டு பாயிண்ட் கேட்டாங்க. அந்த நேரத்தில் ஆடியன்ஸ் வேறு பயங்கர சத்தம். Score thirty five thirty four ஆச்சா. அப்புறம் தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் வரும்போது கோச்காரர் இவ்வளோ டஃப்பாக போயிட்டு இருக்கு, கடைசி ஃபியூ மினிட்ஸ் தான் இருக்குது, தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ். அப்போவும் ரொம்ப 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 டஃப்பாக போயிட்டு இருந்தது. சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்லுவோம். அதனால தான் இந்த மாதிரி நிறைய வீடியோ போட முடியுது, அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல. வில்லேஜ் கிங் விவேக் அந்த ஐடியிலேருந்து ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. Thank you so much Vivek. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் ஒரு அமுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போடுவாங்க. திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன், கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். ரைட், விஷயத்துக்கு போயிடலாம். Twenty five twenty two thirty twenty six இருக்கும்போது நாலு பாயிண்ட் லீடில் இருந்தோம். அப்புறம் தேர்ட்டி டூ டுவெண்ட்டி சிக்ஸ் அப்போ ஆறு பாயிண்ட் லீடாக இருந்தோம். அதுதான் இப்போ திடீர்னு அவங்க ரொம்ப நல்லா பிரமாதமாக மல்டி பாயிண்ட்லாம் எடுக்க ஆரம்பித்து சூப்பர் டேக்கெலாம் அவுட் பண்ண பண்ண ரொம்ப க்ளோஸாக வந்துட்டாங்க தேர்ட்டி டூ தேர்ட்டி ஒன்னுட்டுன்னு. தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் அப்புறம் சூப்பர் டேக்கிள் மூணே பேர் தான் மேட்டில் இருந்தாங்க தமிழ்நாடுக்கு. Thirty nine thirty six narrow win தான் கடைசியில். தேர்ட்டி நைன் தேர்ட்டி செவனுங்கிறது ஜஸ்ட் ரெண்டு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தான் ஜெயிச்சது. முப்பது செகண்ட் இருக்கும்போது தாங்க equal score thirty six thirty six. அந்த இடத்துல ப்ரெஷர் எடுத்துக்காம எல்லாமே ஹோல் மேட்சை அவங்க ஷோல்டர்லேயே எடுத்துகிட்டு நகர்த்தி கொண்டு போனாங்க மற்றவங்க எல்லாருமே. கார்த்திகாவை சொல்கிறேன், தமிழ்நாடுக்கு மூணே மூணு பேர் இருந்தாங்க அந்த தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் இருக்கும்போது. Super tackle opportunity and Chandigarh out ஆனாங்களா, thirty seven thirty nine thirty seven ஆயிடுச்சு ஸ்கோர்.
ரெண்டு டீமுக்குமே நத்திங் செப்பரேட்ஸ் தம். அண்ட் கடகடன் பேசுறதுனால பாயிண்ட் முன்ன பின்ன இருக்கும். பட் இவென்ச்சுவலி பிரமாதமான டஃப் மேட்ச்சு. அண்ட் ரெண்டு டீமுக்கும் நத்திங் செப்பரேட்ஸ். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஏ டுவெண்ட்டி ஃபோர் செவன்டீன் ஏழு பாயிண்ட் லீட்ல இருந்து ஈக்குவல் கொண்டு வந்தாங்க பாருங்கள், தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி. செகண்ட் ஹாஃபில் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இனிமேல் ஹாஃபில் லீட் எடுத்து செகண்ட் ஹாஃபில் விட்டுறக்கூடாது. நிறைய ஆர்குமெண்ட், ரொம்ப நேரம் ரெஃப்ரி போகிறோம், இதில் மைக்கில் பேசிகிட்டே இருக்காங்க. அண்ட் டைம் ரொம்ப அதெல்லாம் ஸ்டாப் பண்ணுவாங்க அந்த டைம், அதெல்லாம் கணக்கு கிடையாது ஆக்சுவல் மேட்ச்சில். இருந்தாலும் சொல்கிறேன், அது வரைக்கும் அந்த பட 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 படப்பாக இருக்கும் இல்லை பிளேயர் ஐயோ என்ன டெசிஷன் வரப்போகுதுன்னு. கார்த்திகை ஃபஸ்ட் டைம் பார்த்தேன் அப்செட் ஆனதை. ஆமாம், என்ன மேடம் what மேடம்ன்றதெல்லாம் கேட்குறது. கார்த்திகை பதினெட்டு பாயிண்ட் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் இந்த மேட்ச்சில். Eventually thirty nine thirty seven quarter final. கடைசி முப்பதாவது செகண்டில் தான் நம்ம அந்த சூப்பர் டேக்கிள் பண்ணதுனாலையும் கார்த்திகை சென்சிபிள் விளையாடுனால தான் கடைசியில் வந்து ஜெயிக்க முடிஞ்சது குவார்ட்டர் ஃபைனல். எந்த அளவுக்கு குஷினா நம்ம மேனேஜ் கோச்சிங் ஸ்டாஃப்லாம் உள்ள திடீர்னு ஓடி வந்து அப்படியே தூக்கிட்டாங்க கார்த்திகாவை. Well done well done. அவங்களுக்கும் ரொம்ப ஃபஸ்ட் டைம் இப்படி காட்டுறாங்க. அவங்க அனிமேட்டடாக இருந்தாங்க. எப்போ நீங்கள் அனிமேட்டட் அனிமேட்டடாக ஆவீங்கன்னா நமக்கு எதிராக சில டெசிஷன் போகுது இல்லை ரெஃப்ரிட்ட இருந்து, அப்போ நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப ஆர்கியூ பண்ணால் பேன் பண்ணுவாங்க. எந்த ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அதை கொஞ்சம் நாசுக்காக தான் ஹேண்டில் பண்ணோம். அந்த இடத்துல தான் ரெண்டு மூணு வாட்டி ஆர்கியூ பண்ண வேண்டியதாச்சு. நியாயமாக தான் கேட்டாங்க, எங்களுக்கு ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு. கொடுக்கவே இல்லை அவங்க, இல்லை இல்லைன்னே சொல்லிட்டு இருந்தாங்க. But nevertheless it was a very good match. Thirty nine thirty seven தான் final score. Karthik again played well. இந்த மேட்ச்சில் பதினெட்டு பாயிண்ட் நினைக்கிறேன். அது சரியாக தெரியல, கன்ஃபியூஷனாக இருக்குது எனக்கு. உங்களுக்கே தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். செம் இப்போதைக்கு இவ்வளோ தான். செமிஃபைனல் எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். பொறுமை பார்த்தது நன்றி. Like, comment, share and subscribe. இன்னும் சந்திக்கிறேன். Thank you so.